ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாளிலே தீமோத்தேயுடைய வாழ்க்கை வரலாறை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். இவர் 17வது வருஷத்திலே பிறந்து 98வது வருஷத்திலே மரித்தார். இவர் பவுலோடு கூட இருந்து ஊழியம் செய்து கடைசியாக அவருடைய வயது முடிந்த நாட்களிலே எபேசு பட்டணத்திலே இருந்து ஊழியத்தை செய்தார். எபேசு பட்டணத்திலே தீனாள் என்கிற பெண் தேவனுடைய ஆலயம் இருந்தது. அவர்களுடைய பண்டிகை கொண்டாடப்படுகின்ற வேளையிலே இவர் அவர்கள் கடந்து சென்ற வழியிலே சென்று அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முற்பட்டார். அப்படி அவர் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முற்பட்ட வேளையிலே அங்கு இருந்த அந்த கோயிலுடைய பூசாரிகள் இவர்களை அடிக்க தங்களுடைய கையிலே இருந்த கட்டைகளினால் இவர்களை அடித்தார்கள். மற்றவர்களையும் அடிக்கும்படி ஏவினார்கள். அப்படி அடித்து துன்புறுத்தப்பட்டதினாலே 2 நாட்கள் கழித்து அவர் மரித்து விட்டார். கர்த்தருக்காக வாழ்ந்தார், கர்த்தருக்காக மரித்தார்.